வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். ஆடி போயிருக்கிறது மோடி அரசு, ஆட்டம் காண வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். ரொம்ப குறிப்பாக சந்திரசூட் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக நம்முடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை போய் சந்தித்து எப்படியாவது இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் நிறைவேறக்கூடாது, அதற்காக நீங்கள் பிரத்யேக சட்டத்தை பயன்படுத்த வேண்டும் என்று பரபரப்பான ஒரு கடிதம் என்பது நம்முடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு போயிருக்கிறது. சந்திரசூட் அவர்களுடைய தீர்ப்பு என்பது அந்த அளவிற்கு மோடியையும் பாஜகவையும் ஆட்டம் காண வைப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தா மோடியை இந்த முறை கோர்த்து விட்டு நட்டாற்றில் விட்டு இருக்கிறது எஸ்பிஐ அப்படிங்கிறத பார்க்கிறோம். எலக்டோரல் பாண்ட் அது தொடர்பான எல்லா விவரங்களையும் கொண்டு போய் சந்திரசூட் அவர்களிடம் உச்சநீதிமன்றத்திடம் அப்படியே டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு சரணாகதி அடைந்திருக்கிறது State Bank of India. So Modi பதறுவதற்கு இதுதான் காரணம், பாஜக பதறுவதற்கு இதுதான் காரணம். எலக்டோரல் பாண்ட் என்கிற பெயரில் சட்டப்பூர்வமாக ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு அதற்கான ஆதாரங்கள் வெளிவரும் போது பயம் இருக்கதானே செய்யும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. என்ன நடக்கிறது நீதிமன்றத்தில்? திரௌபதி முர்முவை சந்திரசூட்டுக்கு எதிராக களமிறக்கி சந்திரசூட்டினுடைய தீர்ப்புக்கு தடை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடியினுடைய எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஸ்கேம் அப்படிங்கிறதுல இருவேறு கருத்தெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது ஆறாயிரத்தி ஐநூறு கோடி பாஜகவுக்கு மட்டும் எப்படி வந்துச்சு, மற்ற எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து மொத்தம் அந்த பத்தாயிரத்தி சொச்ச கோடி எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதும், வாங்கியதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்கிற எல்லா விவரங்களும் வெளியிடப்பட வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஐந்து நீதிபதிகள் அமர்வு ஐந்து பேரும் ஒரே குரலில் பதிவு செய்தார்கள். மோடி எந்த அளவிற்கு லஞ்ச ஊழலை, குறிப்பாக கார்ப்பரேட் பெருமுதலாளியிடமிருந்து பல்லாயிரம் கோடிகளை வாங்கி குவித்திருக்கிறார் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே இப்படி ஒரு சட்டத்தை நீங்க இயற்ற முடியாது என்று ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுச்சு நம்முடைய சுப்ரீம் கோர்ட். இதெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். ஆனால் மோடியை காப்பாற்றுவதற்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் துடிச்சிட்டு இருந்தது யாருன்னு பார்த்தா நம்முடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க ஒரு பொதுத்துறை வங்கி. அந்த பொதுத்துறை வங்கி யாருக்கு கீழே இயங்குகிறது? நம்முடைய நிதி அமைச்சகத்துக்கு கீழே. அப்படி என்றால் நம்முடைய நிதி அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பேங்க் தான் இந்த இது. நிர்மலா சீதாராமன் யாருடைய கேபினட்டில் இருக்கிறார்? நம்முடைய மோடி அவர்கள். மோடியை மீறி ஒரு வார்த்தை அவங்க பேசிட முடியுமா? அப்படி மோடிக்கு எதை மோடியை மீறி பேசக்கூடாது, தலையாட்டுவார்கள் என்பதற்காகத்தான் பலரையும் அமைச்சர்களாக நம்முடைய மோடி அவர்கள் வச்சிருக்கிறாருங்கிறது தனி செய்தி. ஸோ இதன்படி இந்த அழுத்தத்திற்கு பயந்து எஸ்பிஐ முதல்ல என்ன சொன்னாங்க, நூற்றி முப்பத்தோரு நாள் டைம் கொடுங்கன்னு போய் கேட்டாங்க. முடியாதுன்ன உடனே மூணு வாரம் இருபத்தோரு நாள் கொடுங்க அப்படின்னாங்க. அதுவும் முடியாதுன்ன உடனே ஒரே இரவு ஒரு நைட்ல ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சுட்டாங்க. அப்போ ஏற்கனவே ரெடியாகி வச்சிருந்த டீட்டெயிலை கொடுக்கறதுக்கு எதுக்கியா நீங்கள் இவ்வளவு பில்டப் கொடுத்தீங்க அப்படிங்கிறது இருக்கிறது. இவ்வளவு ஆண்டுகள் பெரிய அளவுக்கெல்லாம் எஸ்பிஐக்கு சமீப காலத்தில் பேரெல்லாம் கிடையாது. பல விதமான குற்றம் குறைகள் அவர்களின் மீது சர்வீஸ் பேஸ்டாக அவங்க பேங்கிங் செக்டாரில் எந்த அளவிற்கு தங்களுடைய கஸ்டமர்ஸை நடத்துகிறாங்கங்கிறது ஒரு தனி டிபேட்னு வச்சுக்கோங்க. பட் அது மொத்தமும் இன்னைக்கு டேமேஜ் ஆகிருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த அது எலக்டோரல் பாண்ட் தொடர்பான விஷயங்களுக்கு உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்கக்கூடிய அஃபிடவிட்டோட ஃபர்ஸ்ட் பேஜ் பார்க்குறோம். எஸ்பிஐனுடைய அந்த அஃபிடவிட்டு சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு அவங்க கொண்டு போய் அனுப்பியிருக்கிறார்கள். ரிட் பெட்டிஷன் நம்பர் அதன்படி நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸையும் ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் வாங்கப்பட்ட அத்தனை விவகாரங்களையும் நாங்கள் உங்களுக்கு இணைத்து விட்டோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த எஸ்சி ஆர்டரை என்றைக்கு போகிறது அப்படின்னா மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பாக மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு நாங்கள் இதை கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத கோர்ட்லேயும் வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் எங்கள் மேலே நடவடிக்கை நடவடிக்கை எடுத்துடாதீங்க அப்படின்னுட்டு கோர்ட்லேயும் வந்து சொல்லியாச்சு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னா, பாண்டை யார் வாங்கினா, அதே போல் என்ன தேதியில் வாங்கினாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு அந்த பாண்டு வாங்கப்பட்டது, அது வந்து ஆயிரத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடி வரைக்கும், ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி, ஒரு கோடி பாண்டு எத்தனை, இது அவர் வாங்கினது என்ன பாண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே போல் இன்னொரு லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க, எலக்டோரல் பாண்டாக மாற்றப்பட்டது. இப்போ ஒரு கோடி ரூபா பாண்டு எத்தனை மாற்றினாங்க, எந்தெந்த கட்சி எத்தனை பாண்டை மாற்றுச்சு அப்படிங்கிறது தொடர்பான ரெண்டு விஷயங்களும் இருக்கிறது. இதுதான் நாங்கள் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துட்டோம், கோர்ட்டு கொடுக்க சொல்லிச்சு நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துட்டோம், இதுக்கு மேலே தேர்தல் ஆணையம் நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணீங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். அதாவது நூற்றி முப்பது நாள் பத்தாது, முதல்ல இருபத்தாறு நாள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க அது பத்தாது, நூற்றி முப்பது நாள் எங்களுக்கு கொடுங்க. நூற்றி முப்பது நாள் கொடுக்க முடியாது, அப்போ ஒரு இருபத்தோரு நாளாச்சும் கொடுங்க, அதுவும் முடியாது, நாளைக்கு நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட இது அந்த ஆர்டர் கொடுக்கப்பட்டு அதுலேருந்து கரெக்டாக ஒரு இருபத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே லிஸ்ட்டை கொடுக்க முடியும் அப்படின்னா இது புதுசாலாம் இல்லை, ஏற்கனவே இருக்கிற பிரிண்ட் அவுட் எடுத்து தான் கொடுத்துருப்பாங்கிறது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. எனவே எஸ்பிஐ இப்போ யாரை மாட்டி விட்டுருக்கு அப்படின்னா அந்த லிஸ்ட்டை பதினைந்தாம் தேதி இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் தெரிவிக்கக்கூடிய வகையில் தேர்தல் ஆணையம் தன்னுடைய சைட்டில் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவர்கள் இப்படியாக வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் வெளியே வருங்கிறத தாண்டி திரௌபதி முர்மு அவர்களை நோக்கி எதுக்கு போனாங்க, பாஜக போயிருக்கிறதா அப்படிங்கிறதுக்கான கேள்விகளை நம்ம பார்த்துடலாம். என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இல்லை நம்ம ஒரு நியூஸை பார்த்துட்டு இருக்கிறோம். Electoral bond bar association chief ask President Murmu to stay verdict S C B A fumes அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது ஜனாதிபதி நம்முடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதம் போகிறது. அந்த கடிதம் யாரால் எழுதப்படுகிறது என்றால் சுப்ரீம் கோர்ட்டினுடைய பார் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு இருக்கு. அதாவது நம்முடைய வழக்கறிஞர்கள் சங்கம் இருக்கு இல்லையா, உச்சநீதிமன்றத்தில் வாதாடும் வழக்கறிஞர்களுக்கு அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கிறது. அந்த சங்கத்தில இருந்து அந்த சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ஆதிஷ் அகர்வாலா அப்படிங்கிற ஒருவர் தான் ஒரு கடிதத்தை, ஒரு பரபரப்பான கடிதத்தை நம்முடைய குடியரசுத் தலைவருக்கு எழுதுகிறார். என்னன்னு எழுதுறாரு? குடியரசுத் தலைவர்களை நீங்கள் உடனடியாக தலையிட்டு சட்டப்பிரிவு நூற்று நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய எலக்டோரல் பாண்டு தீர்ப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை படி அந்த தீர்ப்பை நீ வந்து செயல்படுத்தாம நீங்க தடுக்கணும் அப்படின்னு. அதாவது சந்திரசூட் அவர்கள் உள்ளிட்ட ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு எழுதியிருக்கக்கூடிய எலக்டோரல் பாண்டை வெளியிட வேண்டும் என்கிற தீர்ப்புக்கு நீங்கள் வெளியிடாமல் இருப்பதற்காக உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, சிறப்பதிகாரத்தை பயன்படுத்தி தடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறார். ஏங்க இப்படி எழுதுறீங்க, மக்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னா, கார்பரேட்டுகள் யார் யாருக்கு காசு கொடுத்தார்கள் என்று தெரிவிப்பது என்பது அது இந்த நாட்டுல பலவிதமான பிரச்சனைகளை உண்டாக்கும், அது வந்து ஒரு சில்லிங் எஃபெக்டை உண்டாக்கும். எனவே அதை நீங்க வந்து பண்ணிடக்கூடாது. அதாவது அந்த நிறுவனங்கள் அதற்கு பிறகு பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த கார்பரேட் கொடுத்துருச்சுன்னு தெரிஞ்சா மற்ற கட்சியெல்லாம் போய் மிரட்டு வாங்கலாம், நீங்க அவங்களுக்கு ஒரு கோடி கொடுத்தல, எனக்கு எனக்கு ஒரு கோடி கொடு, எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் கொடு அப்படின்னு கார்பரேட்டுகளை மிரட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதனால வல்னரபிள் ஃபார் விக்டிமைசேஷன், பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்னு அவங்களா விரும்பி கொடுத்ததுக்கு அவங்கள போய் டார்ச்சர் பண்ணலாமா அப்படின்னுட்டு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பி அவர் குறிப்பிடுகிறார். அப்ப இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது மோடிக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறவர் எழுதிவிட்டார். ஏன்னா இப்ப நீங்க அடிப்படையில ஒரு கட்சி இருக்குதுன்னு வச்சுப்போம், உதாரணத்துக்கு அந்த கட்சியில தலைவர் பொறுப்பில் இருக்கிறவர் சொல்ற கருத்தை கட்சியில யார் சொன்னாலும் சொந்த கருத்துன்னு சொல்லிடலாம். இப்ப அதிமுக பாஜக கூட்டணியில இருந்துச்சு, கே சி பழனிசாமி அவர்கள் பாஜகவை கடுமையாக விமர்சித்தார், அது அவர் சொந்த கருத்து என்று சொல்லி கட்சியை விட்டு நீக்கிவிட்டார்கள். அதே போல அன்வர் ராஜா அவர்கள் ரொம்ப கடுமையாக விமர்சித்தார், அது அவர் சொந்த கருத்துன்னு அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. இப்படி பல பேர், அதே போல இப்போ ஓபிஎஸ் தரப்புல இருக்க புகழேந்தி, இவங்கெல்லாம் பாஜகவை திட்டினதுக்காக சொந்த கருத்துன்னு அவங்கள சொல்லி கட்சி என்ன பண்ணும், பிரச்சனைனா விலகிறோம். ஆனா கட்சியினுடைய தலைவரே சொல்ற கருத்தை அவர் சொந்த கருத்துன்னு ஒரு கட்சி சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன கருத்தை அது சொந்த கருத்துன்னு ஒரு நாளும் அதிமுக சொல்லாது. இப்ப அந்த மாதிரி ஸ்டே இது நம்முடைய சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனுடைய தலைவர் சொல்லிவிட்டார்னா உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழக்கறிஞர்களும் இணைந்து இந்த அதாவது பிரசிடென்ட் வந்து கார்பரேட்டுக்கு ஆதரவாக செயல்படணும்னு கேட்கிறாராங்கிற கேள்விதான் பற்றி கொண்டு எரிய தொடங்குகிறது. அப்படி என்றால் இந்த வழக்கறிஞர்கள் எல்லாமே அப்ப அரசுக்கு ஆதரவா போயிட்டாங்களா, இந்த இடத்தில் மக்களுக்கு எதிராக போயிட்டாங்களான்னு கேள்வி வந்த பிறகு பதறி அடித்து கொண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய பார் அசோசியேஷனுடைய கமிட்டி, அங்க இருக்கக்கூடிய செயற்குழு இருக்கிறாங்க இல்லையா, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி, அவங்க தரப்பிலிருந்து உடனடியாக ஒரு மறுபறிக்கை வருகிறது. இவர் எங்களை கலந்தாலோசிக்காமல் தன்னிச்சையாக இப்படி பேசியிருக்கிறார், இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அடிப்படையில் நீதிமன்றத்திற்கு எதிராக இப்படி வழக்கறிஞர்கள் பேசுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. நீதிமன்றம் சரியான முடிவெடுக்கும் பொழுது நீதிமன்றத்தோட அதிகாரத்தை தட்டி வைங்க அல்லது அதை உடனடியாக தடுக்கணும் என்று ஒரு வழக்கறிஞரால் நிச்சயமாக பேச முடியாது என்று அவரை கண்டித்து உச்சநீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் அசோசியேஷன் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெளிப்படையாக ஒரு மறுப்பு அறிக்கை அப்படிங்கிறதும் ஒரு கண்டன கடிதத்தையும் பதிவு செய்கிறார்கள். அதுவும் நமக்கு ஆயிருக்கு, நம்ம ஹிந்துவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. S C B A resolution condemns its chief letter to President Murmu on electoral bond verdict அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. It has become expedient for the Executive Committee of the Supreme Court Bar Association to make it abundantly clear that the members of the committee have neither authorized the President to write any letter or they subscribe to his views as expressed therein. அவருக்கு எழுதின கடிதம் இப்படி எழுதணும்னு நாங்கள் சங்கமாக கூடி முடிவெடுக்கல. ஒரு தனிநபர் அவர் இன்னைக்கு தலைவர் பொறுப்பில் இருக்காருங்கிறதுக்காக அவர் நினைக்கிறதெல்லாம் எழுதிட்டு, ஏன்னா தனிநபராக நீங்கள் செயல்படுவதற்கு அமைப்புகள் இருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கடுமையாக சொல்றாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், கோர்ட்டினுடைய அதிகாரத்தை குறைப்பதற்கு நீங்கள் வேலை பார்ப்பீங்க அப்படின்னா அதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. எங்களுடைய பார் அசோசியேஷன் இதை கடுமையாக கண்டிக்கிறது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னுட்டு அவங்க ஒரு மறுப்பு கடிதம் வந்திருக்கிறது. எஸ்சிபிஐனுடைய ரெசல்யூஷன் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்ரட்டரியாக இருக்கும் ரோஹித் பாண்டே அவர்கள் சொல்லுகிறார். எனவே இது வந்து அவர் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஹைஜாக் பண்ணுவதற்கு பார்க்கிறார். நாங்கள் இதை ஒரே குரலில் அத்தனை இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எங்களுடைய கமிட்டி உட்பட இதை கடுமையாக கண்டிக்கிறோம். யூனிவோக்கலி கண்டம்ட் the same, இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த ஏழு பக்க லெட்டர் வந்து எழுதியிருக்கிறது அப்படிங்கிறது சேர்மேனாக அவர் எழுதியிருப்பதாக நாங்கள் பார்க்க மு- அவர் அந்த லெட்டர் போர்டு சேர்மேன்கிறத வச்சு தான் எழுதியிருக்கிறார். ஆனால் அவருக்கு எந்த விதமான அதிகாரத்தையும், ஏன்னா தனிநபர்கள் தலைவர்கள் இருக்கிறத விட செயற்குழு பொதுக்குழுக்கு தான் அதிகாரம் கூட அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாக அவர்கள் தரப்பிலிருந்து பதில் வந்திருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. கார்பரேட்டுகளை காப்பாற்ற வேண்டும் என்று பார் கவுன்சிலோட தலைவருக்கு என்னங்க அப்படி ஒரு தேவை வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இது கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான குரலா அல்லது மோடி அரசுக்கு ஆதரவான குரலா என்கிற கேள்வி எழுவதை நம்மால் தவிர்க்க இயலாத ஒரு இடம் வந்து சேருகிறது. அப்படி என்றால் மோடி கவர்மெண்ட்டை காப்பாற்றுவதற்காக மோடி அரசு இந்த டீட்டெயில்ஸ் வெளியில வந்துவிடக்கூடாது என்பதற்காக இவரை களமிறக்கி விட்டிருக்கிறார்களா என்கிற கேள்வி வருது. இது வந்து முதல் முறை கிடையாது. ஏனென்றால் இதற்கு முன்பாக கூட இதே Supreme Court Bar Council Bar அசோசியேஷனில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியவர் வேறு ஒரு கடிதம் எழுதி அரசுக்கு ஆதரவாக எழுதி சர்ச்சையில் சிக்கினார் அப்படின்னும் பொழுது எல்லாரையும் பயன்படுத்தலாம் என்று பார்க்கிறார்கள். அதாவது உச்சநீதிமன்றத்தின் மீது அல்லது ஜஸ்டிஸ் சந்திரசூட் என்கிற தனிநபர் அல்லது அரசமைப்பு சட்டத்தினுடைய பெஞ்ச் என்று இவங்க எல்லாருக்கும் எதிராக அரசு நேரடியாக செயல்படுவது என்பது பிரச்சனைக்குரியதாக மாறலாம் என்பதனால் உள்ளுக்குள்ள இருந்தே ஆட்களை கிளப்புவது அப்படிங்கிற வழக்கமான டெக்னிக்கை இந்த முறை உச்சநீதிமன்றத்தை நோக்கி வைத்திருக்கிறார்களோ என்கிற ஒரு பார்வை அது தவிர்க்க இயலாத பார்வையாக மாறுகிறது. நம்ம ஒரு அரசியல் உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கறதுக்கு பிஜேபி அவங்க வழக்கமாக ட்ரெண்டிங்கில் பண்ணக்கூடியது, ஒரு கட்சியை உடைக்கணும்னா கட்சிக்குள்ளே இருந்தே ஒரு ஆளை எடுத்து அவர் கூட சில பேர் அவர் தலைமையில் கூட்டிகிட்டு வந்துட்டு கட்சியை காலி பண்ணிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சிவசேனா உத்தவ் தாக்கரேக்கு எதிராக ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஒரு கோஷ்டியை பிரித்து தூக்கிட்டு இருந்தாங்க. கடந்த காலத்தில் ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கு எதிராக ஓபிஎஸ் தலைமையில் ஒரு தர்ம யுத்தம் பண்ண வச்சு தூக்கிட்டு வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். சரத்பவாருக்கு எதிராக அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீதிமன்றங்களில், நீதிமன்றம் அப்படிங்கிறது பார் அண்ட் the பெஞ்சுன்னு எப்பயுமே சொல்லுவாங்க. பெஞ்சுங்கிறது நீதிபதிகள் அவங்க அந்த அவங்களுடைய அமர்வுகளை அமர்வு அப்படிங்கிற பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. பார் அப்படிங்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கறிஞர்கள், ஏன்னா அது பார் கவுன்சில்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த பக்கம் அவங்களுக்குள்ள ஒரு சிண்டு முடிக்கிற வேலையை பார்த்தா இது நீர்த்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஸோ இந்த வேலையை தான் நடக்கிறது என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் குடியரசுத் தலைவர் குறித்து குறித்து அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி த்ரீல உண்மையிலே இப்படி ஒரு அதிகாரம் இருக்கா? அதாவது உச்சநீதிமன்றம் அதனுடைய அரசியல் சாசன அமர்வு விதிக்கக்கூடிய, அதாவது அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்புக்கு தடை விதிக்கக்கூடிய அதிகாரம் தனிப்பட்ட முறையில் நம்முடைய பிரசிடென்ட்டுக்கு இருக்கிறதா? இப்போ பிரசிடென்ட் வந்து aid and advice of the council of மினிஸ்டர்ஸ்ல தான் செயல்பட முடியுங்கிறது தனி செய்தி. குடியரசுத் தலைவருடைய அந்த ஷரத்து செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி த்ரீ என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை சட்ட ரீதியாக தேவைப்படும் நேரத்தில் அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு, அதாவது அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷனாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். குடியரசுத் தலைவரால் உச்சநீதிமன்றத்திற்கு கட்டளையிடுவதற்கு இந்திய அரசமைப்பின் எந்த செக்ஷனுமே அலோ பண்ணலை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. Article one forty three confers power on the president to consult the Supreme Court to seek its opinion on question of law or fact. ஒரு கன்சல்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராடான வேர்டு தானாலும் கூட உத்தரவெல்லாம் இட முடியாது. ஒரு அட்வைசரி போல நீங்கள் இப்படி இருக்க ஒப்பீனியன் தெரிவிச்சிருக்கிறீங்க, பட் அதில் இப்படி ஒரு பார்வை இருக்கு என்று ஒரு கிளாஸாக நீங்கள் அதை சொல்ல முடியுமே தவிர அதை தாண்டி உங்களால் அதற்கு எதிராக அல்லது உத்தரவிடவோ தடை செய்வதற்கோ எந்த விதமான அதிகாரமும் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எலக்டோரல் பாண்ட் அது தொடர்பான விஷயங்கள் வெளியில் வருவது என்பது உண்மையிலேயே உள்ளபடி மோடி அரசை அச்சத்திற்கு உட்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு இவ்வளோ வேலைகள் செய்கிறாங்க. அதாவது சந்திரசூட் அவர்களை ஏற்கனவே ஒரு பதவியிலிருந்து பதவியிலிருந்துன்னா என்ன, ஒரு ஒரு பொறுப்பிலிருந்து விலக்கி விட்டிருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா நம்முடைய ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்கள் தலைமையிலான அமர்வு கொடுத்த தீர்ப்பின்படி தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதில் சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும் அப்படின்றது ஒரு ஒரு அப்சர்வேஷனாக கொடுத்தார்கள். பட் அதுக்கு உடனடியாக இவர்கள் சட்டம் இயற்றி அவங்க குறிப்பிட்டாங்க அடுத்த ஒரு எக்ஸிஸ்டிங் இது வர வரைக்கும். ஆனால் எப்பயுமே ஒரு தீர்ப்பில் சில சில கிளாஸஸை கொடுத்து ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி முழுக்க முழுக்க ஒரு சார்பு நிலையோடு, அதாவது ஒரு கட்சி சார்பு நிலை முன்னாடி இருந்த படி பார்க்கும்போது அதாவது எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் பேலன்ஸாக எலெக்ஷன் கமிஷனர் இருக்கணும் இருக்கணும் அப்படிங்கிறது சட்டம் அல்லது எதிர்பார்ப்புன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருப்பதற்கு தேர்ந்தெடுக்கும் போது ஒரு எந்த சார்பும் இல்லாத ஒரு ஆள் அல்லது பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆளும் அப்புறம் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்றதா பெட்டராக இருக்குங்கிறதா சஜஷன். அப்போ நீங்கள் புதிய சட்டம் இயற்றும் போதும் இந்த ஈக்குவேஷனை மாற்றாமல் அமைச்சிருந்தா அது பெட்டராக இருந்திருக்குங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வினுடைய ரெக்கமெண்டேஷனாக சஜஷனாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை தூக்கிட்டு நீங்கள் வந்து வேற யாராவது ஒரு ஆளுக்கு ஆப்வியஸாக நீங்கள் ரெப்ரசன்டேஷனாக கொடுத்துருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்படி கொடுக்கலையே அப்படிங்கிற பார்வை இருக்கு இல்லையா? அதுக்கு பதிலாக சீஃப் ஜஸ்டிஸ் எடுத்துட்டு உள்துறை, நான் சொல்லக்கூடிய ஒரு மினிஸ்டர் கேபினெட் மினிஸ்டர்னு பிரதமர் சொல்லுவார் அப்படின்னா பாஜக ரெண்டு பேர் பிளஸ் மூணாவது எதிர்கட்சி ஒரு ஆள்னா அவர் இருந்தாலும் இல்லைனாலும் இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறவர் தான் எலெக்ஷன் கமிஷனருங்கிறது. Balance of convenience, balance of பவராக இல்லைங்கிறதுனுடைய அடிப்படையில் சந்திரசூட்டை ஆக மொத்தம் அதுலேருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. எலெக்ஷன் கமிஷனரை நம்ம நினைக்கிறவர் போட்டுக்கலாம்னும் போது இப்போ இந்த இன்னமும் அவர் அந்த பெஞ்சில் நீடிப்பது அப்படிங்கிறது ஒருவேளை பாஜகவுக்கு பெரிய நெருடலாக மாறி இருக்கிறது. இப்போ எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மாதிரியே அடுத்தடுத்து இப்போ நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம் பதினைந்தாம் தேதி ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் தேர்தல் ஆணையர் நியமன சட்டத்திற்கு எதிரான வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அதே போல் பதினைந்தாம் தேதி அப்படிங்கிறது இன்னும் ஒரு வகையில் ஏன் முக்கியம் அப்படின்னா, மோடி பயந்து கொண்டிருக்கக்கூடிய the B J P files electoral bond என்கிற பெயரில் கார்பரேட்டுகளிடம் எவ்வளவு லஞ்சம் வாங்கி குவித்திருக்கிறார்கள், எந்தெந்த லஞ்சத்துக்கு என்னென்ன வேலை செய்திருக்கிறார்கள், அது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் வெளியில் வருவதற்கான அந்த டேட்டா எஸ்பிஐ கொண்டு போய் மோடி அரசு மறைத்து மறைத்து இவ்வளவு நாள் வாங்கிய பணம் இருக்கு இல்லையா, அது தொடர்பான விவரங்களை இசிஐக்கு கொடுத்துட்டாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. அதே போல் அதனுடைய அஃபிடவிட் என்பது எலெக்ஷன் கமிஷன் சார்பிலும் பெறப்பட்டு விட்டது என்பது உச்சநீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது. இந்த எலக்டோரல் பாண்ட் தொடர்பான அத்தனை டேட்டாவும் அனைத்து டேட்டாவும் சைட்டில் தேர்தல் ஆணையத்தினுடைய வெளிப்படையாக அதனுடைய வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்யப்பட்டு நமக்கு பொதுமக்களினுடைய பார்வைக்கு பதினைந்தாம் தேதி வர இருக்கிறது. பதினைந்தாம் தேதி வந்தது அப்படின்னா அடுத்த சில நாட்களுக்குள் அல்லது சில மணி நேரங்களுக்குள் யார் யாரெல்லாம் பணம் வாங்கியிருக்கிறா, அந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி பாஜக எதுக்கு போச்சுங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு எந்தெந்த கான்ட்ராக்ட் எல்லாம் மோடி கவர்மெண்ட் பின்வாசல் வழியாக கொடுத்திருக்கிறது என்கிற விஷயங்கள், அதனுடைய தீர்ப்பு, அதனுடைய சாராம்சம் என அத்தனையும் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக பிரகாசமாக இருக்கிறது. மோடி எதற்கு பயந்தாரோ அது இப்போது நடக்க போகிறது. அதை சாத்தியப்படுத்தி இருக்கிறது உச்சநீதிமன்றம் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குடியரசுத் தலைவரை வைத்து இவர்களால், அதுவும் குறிப்பாக அந்த குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சட்டப்பிரிவை வைத்து தீர்ப்புகளில் எல்லாம் மாற்றி விடுவதற்கான அதிகாரம் அது கிடையாது. அல்லது அது க அது வந்து பைண்டிங்காக ஆர்டராக உத்தரவிடக்கூடிய இடத்தில் குடியரசுத் தலைவர் இல்லை. பேலன்ஸ் ஆஃப் பவர் அப்படிங்கிறது, பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருந்து அது வெறும் அட்வைசரி இன் நேச்சர். குடியரசுத் தலைவரால் ஒரு தீர்ப்புக்கு தடை விதிப்பது என்பது அப்படி ஒரு பிளைனான அதிகாரத்தை இந்திய அரசமைப்பு சாசனத்தை சட்டத்தை இயற்றியவர்கள் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், எந்தாவது ஒரு காலத்தில் ஒரு பெரும்பான்மை கொண்ட ஒரு அரசு எண்ணிக்கையில் வரும் பொழுது அந்த பெரும்பான்மை மக்களிடமிருந்து விலகி இருக்கும் பொழுது இப்படியாக அந்த பெரும்பான்மை வாதத்திற்குள் இந்த நாடு சிக்கி சுழலில் சிக்கும் பொழுது நீதித்துறை குறைந்தபட்சம் தன்னுடைய இடத்திலிருந்து அதை எந்த அளவுக்கு சட்ட ரீதியிலாக அவர்கள் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய சட்டங்களை இயற்றும் பொழுது அதை தட்டி வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸை கொடுத்துருக்கிறாங்க. எப்படி குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட முடியாதோ அப்படி உச்சநீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவரும் உத்தரவிட முடியாது. அதுதான் லெஜிஸ்லேச்சருக்கும் ஜுடிஷியரிக்குமான பேலன்ஸாக நம்முடைய அரசமைப்பு சாசனத்தை உருவாக்கிய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் உருவாக்கிய அந்த ஒட்டுமொத்த டிராஃப்டிங் கமிட்டியிலிருந்து அத்தனை பேருடைய முக்கியமான சாராம்சமாக இருக்கிறது. எனவே மோடி இந்த முறை அம்பலப்பட்டு நிற்கிறார். முழுமையான தரவுகளோடு விவரங்களோடு பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆன பிறகு ஒரு ப்ராப்பரான டீட்டெயில்டு ஒர்க் பண்ணிட்டு அந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி யாருக்கு கொடுத்தா அதுக்கு மோடி கவர்மெண்ட் என்ன செஞ்சதுங்கிற விஷயங்களை எல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம், பேசலாம். அதை கோரிலேட் பண்ணி மேப்பிங் எல்லாம் பண்ணி பல டீட்டெயில் ரிசர்ச் பீசஸ் வரும், நம்ம அது தொடர்பாகவும் பேசலாம். இந்த முறை இந்த விவகாரத்தில் மோடிக்கு முழுமையான தோல்வி அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.